தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க. அஜித் அவர்கள், தல அஜித் அவர்கள், கமலஹாசன் அவர்கள் உணர்வாளன். என்னை பொறுத்தளவுக்கு கமலஹாசன் சின்ன சின்ன கஷ்டம்னா கூட கண் கலங்குவார், உணர்வாளன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், ஸ்டைல் ரஜினிகாந்த் அவர்கள். எல்லாருக்குமே வந்து என்னோட அன்பான வேண்டுகோள், உங்ககிட்ட வந்து தாழ்மையாகவே கேட்டுக்கிறேன். சீமான் அவர்கள் வந்து ஒரு சில கோபங்களையும் ஆதங்கங்களையும் வெளிப்படுத்திருக்காருன்னா அந்த இடத்துல தமிழுக்கு பின்னாடி மிகப்பெரிய வலி இருக்குது. தமிழ் மொழி அழியுதே, இனிமே வந்து நம்ம மொழி அழிஞ்சிட்டா நம்ம இருந்த அடையாளமே இல்லாமல் போயிடுமே அப்படின்ற ஒரு மிகப்பெரிய வலி இருக்குது, கஷ்டம் இருக்குது. அந்த கோவத்தால் தான் சில பேரெல்லாம் எதிர்த்துக்கிறார். எதிர்க்கிறாருனாலே அவருக்கு எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்குது இல்லையா? அவர் நினச்சது ஒன்று கூட வந்து நடக்க மாட்டுதே என்ற ஒரு வருத்தம் தான். குடியால் நிறைய உயிர் இறந்து போகிறாங்க. அதுக்கும் வந்து எந்த நடிகர்களும் குரல் கொடுக்கல. ஏன்னா நம்மளோட ரசிகர்களுக்கு விழிப்புணர்வு பாடமாக வந்து தல அஜித் அவர்களும் விஜய் அவர்களும் சரி, கமலஹாசன் அவர்களும் சரி, ரஜினிகாந்த் அவர்களும் சரி சொல்லித்தாங்க. இயற்கை பற்றின புரிதலை சொல்லித்தாங்க. அதே மாதிரி இயற்கையை நேசிக்கிற மனிதனுக்கு தான் ஓட்டு போடணுன்ற புரிதலையும் ஏற்படுத்துங்க. நீங்கள் இவங்க பேரை தான் மென்ஷன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எந்த உயிர் இயற்கைக்காக போராடுது, எந்த உயிர் வந்து களத்தில் நின்று தப்புன்னா தட்டி கேட்குது, எந்த உயிர் வந்து ஈழத்தமிழர்கள் இறந்து போயிட்டாங்களே அதுக்கு நீதி கிடைக்கலையேன்ட்டு வருத்தப்படுது, எந்த உயிர் வந்து மீனவர்களுக்கு பிரச்சனை, பேனா சிலை வச்சா மீன்கள் பாதிக்கப்படும், கடல் தண்ணி அசுத்தமாகுன்றத பற்றி எந்த உயிர் முன்னாடி வந்து சண்டை போடுதோ அந்த உயிர் தான் மக்களையும் பாதுகாக்கும். அந்த புரிதலையும் கொஞ்சம் நடிகர்கள் புரிஞ்சுக்கணும். அவரை வெறுப்பாக பார்க்காதீங்க, அவரை உணர்வாளனா பாருங்க. இயற்கையை நேசிக்கிற ஒரு மனுஷனாக பார்த்தீங்கன்னா அவர் உங்க கண்ணுக்கு கடவுளாக தான் தெரிவார். என்னை பொறுத்தளவுக்கு நம்ம சாகிறதுக்குள்ள இந்த இயற்கைக்கு என்ன பண்ணிட்டு போக போகிறோம்? அட்லீஸ்ட் நம்மளோட ரசிகர்களுக்காச்சு இந்த தன்னோட ரத்தத்தை பாலாக்கி மாடு தருது. ஏன் இப்போ நான் ஒரு தாய்ப்பால் என்னோட குழந்தைக்கு கொடுக்குறேன்னா என்னோட ரத்தம் தான் குழந்தைக்கு தாய்ப்பால். அதே மாதிரி தான் அந்த உயிருக்குன்னும் போது அதை ஒரு பேனர்களுக்கு ஊற்றக்கூடாதுன்றதையும் வந்து நடிகர்கள் விழிப்புணர்வு பாடமாக எடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் இயற்கைக்கும் விவசாயத்துக்கும் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா இன்னும் ஒரு 20 வருஷத்தில் யாருமே விவசாயம் பண்ணலை, நான் டாக்டர் ஆவேன், நான் கலெக்டர் ஆவேன், நான் வந்து இன்ஜினியர் ஆவேன்ட்டு எல்லாருமே போயிட்டா நான் சிஸ்டமில் தான் உக்காந்துட்டு இருப்பேன் அப்படின்னு எல்லாருமே மதிவதனி அவர்கள்லாம் அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதையும் தாண்டி களத்தில் நின்று வேலை செய்டா, மரம் நடுடா. என் குழந்தைக்கு அதை தான் நான் சொல்லி தருவேன். சாக்கடையாக இருந்தாலும் இறங்கி க்ளீன் பண்ணுடா, போய் விவசாயம் பாருடா. எனக்கு வந்து ஒரு பெரிய இடம் கிடச்சதுன்னா என்னோட கனவே அதுதான். ஒரு காட்டில் ஒரு நிறைய தென்னை மரம், மாமரம் அதெல்லாம் வச்சு இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு இருக்கிற சுற்றி இருக்க சூழ்நிலை என்னால் வாழ அந்த மாதிரியான சூழ்நிலை எனக்கு இடம் இல்லை, இடம் இல்லைன்றதாலேயே வந்து ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து ஒரே ரூம்லேயே கூட உட்காந்து பேசி கிடப்பேன் நான். நான் என்ன பண்ணுறது, குழந்தையும் பார்த்துக்கணும், வீட்டு வேலையும் செய்யணும்.
அட்லீஸ்ட் இந்த மாதிரி உக்காஞ்சிக்கிட்டாச்சு இயற்கையை பற்றின பாடத்தை வந்து விழிப்புணர்வு பாடமாக வந்து நடிகர்கள் சொல்லணும் இல்லையா? சொல்லி தரணும் உங்களோட ரசிகர்களுக்கு இயற்கையை பற்றியும் விவசாயத்தை பற்றியும் தமிழ் மொழியை பற்றியும். ஏன்னா வந்தாரை வாழ வைக்கும் ஊருன்னும் போது எல்லாரையும் வாழ வச்சிச்சுன்னா தமிழ்நாடு அடைச்சிக்கின்னு போயிடாதா? இடம் இல்லாமல் நாங்கள் தான் அகதிகளாக போனோம், இடமே இல்லாமல் தவிப்போம். யார் யாரோ வந்து வீடு கட்டிக்கின்னு வாழ்ந்தா கொஞ்சம் உணர்வு ரீதியாக யோசிச்சு பாருங்க. இந்திக்காரங்களுக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன், அவங்களும் இங்கே வந்து கஷ்டப்படுறாங்க, நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். தமிழாலும் ஒரு சில பேர் வந்து இந்திக்காரை மதிக்க மாட்டுறாங்க. அதே மாதிரி ஒரு மோடி அவர்களுக்கு ஒரு உணர்வு ரீதியாக உணர்த்தணும் இந்த மாதிரியான பாடத்தை. எல்லாருமே இங்கே வந்துட்டா தமிழ்நாடு அடைச்சிக்கின்னு தானே இருக்கும், யாராலையும் இருக்க முடியாது இல்லையா? அவங்களும் அகதி மாதிரி தான் சுற்றி கிடப்பாங்க. அங்கே ஒரு வேலை வாய்ப்பை தானே ஏற்படுத்தி தரணும் மோடி அவர்கள். அவருக்கு அந்த புரிதல் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஸ்டாலின் அவர்கள் வந்து இதை பற்றி மோடி அவர்கள் கிட்ட பேசுகிறாரா என்னன்னு தெரியல. அதே மாதிரி நான் தமிழர் கட்சியில் இருக்கிற அந்த சின்னத்தையே தூக்கிட்டாங்க, அதை பற்றி கூட ஸ்டாலின் அவர்கள் பேசலை. ஆனால் இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஆனால் ரொம்ப அந்த மனுஷனை கஷ்டப்படுத்திருக்காங்க எல்லாருமே. சுற்றி முற்றி அவரோட வாய்ஸ் ரெக்கார்ட்லேருந்து எல்லாமே நடிகர்களுக்கு சொல்கிறேன், இதை முக்கியமாக நடிகர்களுக்கு சொல்கிறேன். அந்த மனுஷன் வாழணும் இல்லையா? அவர் வந்து ராஜா மாதிரி உக்காஞ்சாதான் மக்கள் எல்லாருமே ராஜா மாதிரி இருக்க முடியும். தப்பான ஆள் யாருமே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைய முடியாது. அதே மாதிரி போர்க்களமாக மாறக்கூடாது, புரிதலோட தான் எல்லாரும் மாறணும். கோவத்தோட இருந்தீங்கன்னா கோபம் தான் வரும். எல்லாமே வார்த்தை தானே, வார்த்தைக்கு பவர் இருக்கு இல்லையா? சத்தத்துக்கு பவர் இருக்கு. அதனால நல்ல சத்தங்களாக தான் இருக்கணும், பாசிட்டிவானது. வெறி வரக்கூடாது யாருக்குமே. உணர்வு தான் வரணும், புரிதல் தான் வரணும். புரிஞ்சு ஏற்றுக்கிட்டு இயற்கைக்கு ஆதரவு தெரிவிக்கிற அந்த மனிதனுக்கு தான் எல்லாரும் ஓட்டு போடணும். அதுதான் சத்தியமான தர்மமும் கூட, அதுதான் சத்தியமும் அதுதான் தர்மமும் கூட. ஏன்னா 13 வருஷம் விஜய் அவர்களுக்கு சொல்றேன், இந்த 13 வருஷம் உழைச்சிருக்காரு. சப்போர்ட் பண்ணுங்க, அவர் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி அவரும் வந்து மனநிலையை புரிஞ்சு நடந்துக்கணும், மற்றவங்க மனநிலை புரிஞ்சு நடந்துக்கணும். அமைதியானவங்க கிட்ட எந்த மாதிரி பேசணுன்ற ஒரு புரிதலும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வரணும். சத்தம் எல்லா இடத்துலையும் அழகா இருக்காது. அமைதியானவங்க கிட்ட அமைதியா பேசலாம், சத்தமானவங்க கிட்ட புரிஞ்சுக்கினா சரிதான். எல்லாருமே ஒத்துமையாகணும். நான் தமிழர் கட்சி தான் வளரணும். ஏன்னா அவர் 13 வருஷத்துக்கிட்ட உழைச்சிருக்காரு, தர்மம் இருக்கு அவர்கிட்ட, நியாயம் இருக்கு, களத்துல நின்று போராடி இருக்காரு. அவர்கிட்ட.